உன்னை எனக்கு பிடிக்கல பில்லி சூனியம் தான் உன்னை சாவடிப்பேன்.
சுடுகாட்டுல பேய் இருக்காதுன்னு சொன்னீங்களே, அது பொய் சொல்.
கிடையாது. யார் சொன்னா சுடுகாட்டுல பேய் இருக்குன்னு? சுடுகாட்டுல பேய் கிடையாது. சுடுகாட்டுல உட்காந்து சாப்பிடுவேன். என் பொண்ணு பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிடுவேன். நீ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாடுபட்டு நீ மெல்ல மேலே வரும். என்னடா இது இப்படி ஆயிட்டானே, இவன் நல்லா ஆயிட்டானே, இவனை ஒரு வழி பண்ணணும். அடுத்து என்ன எங்க போவோம்? நம் மாந்திரிகம் black magic first first யார் காமிச்சது? வெளிச்சம் போட்டு காமிச்சது நான் தானே காமிச்சேன். இப்போ செய்யறவங்க எல்லாமே அதே தான் காமிக்கிறேன். ஏன் அதே காட்டுறீங்க? பாதி பேர் பேய் பிசாசு இல்லைன்னு சொல்றாங்க, பாதி பேர் பில்லி சூனியம். முட்டை வர்ற கோழிக்கு தான் வழி தெரியும். அந்த மாதிரி அந்த சூனியத்தால கர கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அது தெரியும். பின்னாடி பேசணும் பேசித்தான் இருப்பானுங்க. அவனுங்க எவ்வளோ பேசுறானுங்களோ அவ்வளோத்துக்கு நான் வளர்ந்து தான் போவேன். அவசரப்பட்டு இன்னைக்கே முடிஞ்சிடணும், இன்னைக்கே வந்துடணும், இன்னைக்கே பண்ணிடணும், இன்னைக்கே வந்து அவங்ககிட்ட படுத்துடணும்.
வாவ் தமிழா வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rajini amma தான் இருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம பேச போறோம். வணக்கம்.
வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்ப்பா.
சார், ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு, அதாவது ரஜினி அம்மாவுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டிய விஷயம்னா என் தேடி வர மக்கள் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டது அதுதான். அது இல்லாமல் என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க என்னை சந்தோஷமா பார்த்துக்கிறாங்க, அது போதும் எனக்கு.
உங்க வாழ்க்கையில வந்து கடந்து வந்த பாதைகள் இருக்கணும், அதுல வந்து ரொம்பவே உங்களை கஷ்டப்படுத்தின ஒரு சம்பவங்கள்லாம் அதை சொல்ல முடியும்?
அப்பதான் இன்ன வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன், காயப்படுத்தி தான் இருக்கிறாங்க.
அப்படி.
ஆமா, அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு திருநங்கன்னு சொன்னாலே வந்துட்டு நம்ம நடந்து போனா இந்த உசு போது பாருப்பா, ஏழரை ஒன்றரை போது பாருன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் கும்பலா இருந்தாலே ஐயோ அந்த பக்கம் போனா அந்த அண்ணனுங்க கிண்டல் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ரோட்டுக்கு வர்றதுக்கு அப்படி சுத்திக்கிட்டு இப்படி வருவேன். அப்படிலாம் பயணம்.
ம்
அப்படி இருந்தால் அது வந்து மெல்ல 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 மீண்டு வந்து இதே ஊர்ல தான் பிறந்தேன், இதே தெருவில் தான் பிறந்து, இதே ஊர்ல தான் வளர்ந்து, இதே ஊர்ல தான் கோயில் கட்டி இங்கே தான் நான் செட்டில் ஆகிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு பின்னாடி பேசணும் பேசித்தான் இருப்பானுங்க. அவனுங்க எவ்வளோ பேசுறானுங்களோ அவ்வளோத்துக்கு நான் வளர்ந்து தான் போவேன். என்னை பார்க்குற மக்கள் என்னை பார்க்குறாங்க, என்னை என்னை போட்டுற மக்கள் போற்றிட்டு தான் இருக்காங்க, என்னை தூட்டுற மக்கள் தூத்திட்டு தான் இருக்கிறானுங்க. புரியுதுங்க? அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இவனுங்களுக்காக ஏன் நம்ம கவலைப்படணும்? நம்ம சந்தோஷத்தை நம்ம பார்க்கணும், நம்ம வாழ்க்கை தான் நம்ம பார்க்கணும். யாரையுமே யாரையுமே ஒருத்தவங்களை நம்ம காயப்படுத்தக்கூடாது. நம்ம ஒருத்தவங்களை பேசுறோன்னா அவங்க மற்றவங்கள வந்து பேசுறாங்க தான் அவங்கள பற்றி நம்ம பேசணும், இல்லை நம்ம பேசக்கூடாது.
ம் ம்
என்னுடைய பொறுத்த வரைக்கும் அதான். நீங்கள் நிறைய இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க, நான் அதுதான் சொல்லியிருப்பேன்.
ம் ம்
என் வழி என்ன நான் பாட்டில் போயிட்டே இருப்பேன். என்ன பேசுறேன்னு பேசி போடும். புரியுதுங்களா? நாய் பேய் கழுதெல்லாம் கூட தான் குறைக்குது, அதை நம்ம காதில் வாங்க முடியுமா? அப்படி தான் போவேன். என் வேலை என்ன நான் என்ன, அப்படி தான் என்னுடைய வாழ்க்கை.
இப்போ சமீபத்துல வந்து நிறைய black magic சம்பந்தமா நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. தவறான புரிதல்லையும் நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ அதை வந்து உங்களோட பார்வையில
அதனால தான் அது நல்லவங்களுக்கெல்லாம் கெட்ட பேராக போகுது.
உண்மைதான். நம்ம மாந்திரிகம் black magic first first யார் காமிச்சது? வெளிச்சம் போட்டு காமிச்சது நான் தானே காமிச்சேன். எல்லாருக்குமே மக்களுக்கு நான் தானே காமிச்சேன்.
வீடியோவோட காமிச்சது.
வீடியோட ப்ரூஃப் நான் நேராகவே காமிச்சேன். இப்போ செய்கிறவங்க எல்லாமே அதே தான் காமிக்கிறேன். ஏன் அதே காட்டுறீங்க? உங்களுக்கு மந்திர தந்திரம் தெரியல, செய்யுங்க, அவங்கள செஞ்சு நல்லா இருக்குங்க, காப்பாற்றுங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வழி பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் இதை பண்ணுறீங்க? நான் காட்டுறேன் மரப்பாச்சி பொம்மையே காட்டுறாங்க, நான் காட்டுறேன் சட்டியே காட்டுறாங்க. பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ வழி இருக்குது, புரியுதுங்களா? நான் இப்போ இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் என் பயணங்கள் போயிடுச்சு. இதில் முப்பது வருஷம் போயிடுச்சு. இந்த எட்டாம் மாதம் தான் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகும் போகுது. பத்து வயசுலேயே நான் கத்த பரம்படுத்துவோம் சாமி ஆடினவன் நான். அஞ்சு வயசுலேயே அங்காள சூரிய ஆடினவன். நீங்கள் வந்துட்டு அதை சம்பாரி இதை சம்பாரி சக்கரம் போடலாம், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு பொய்யான புரிதல் காட்டாதீங்க, உண்மையை காட்டுங்க. இப்போ நடக்கிற ஜென்ரேஷனில் வந்துட்டு பாதி பேர் தெய்வமே இல்லைன்னு சொல்கிறாங்க, பாதி பேர் பேய் பிசாசு இல்லைன்னு சொல்கிறாங்க, பாதி பேர் பில்லி சூனியம் சொல்றாங்க.
ம்
முட்டை வர்ற கோழிக்கு தான் வழி தெரியும். அந்த மாதிரி அந்த சூனியத்தால் கர கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அது தெரியும், புரியுதுங்களா? சில பேருக்கு உடனே நல்லா ஆயிடலாம், சில பேருக்கு ஒரு மாதம் ஒருத்தர் நல்லா ஆகலாம், சில பேருக்கு ஒரு வருஷம் கூட பொறுத்தரலாம். வசியமும் அப்படிதான், ஆண் பெண் வசியமும் அப்படிதான், புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அவசரப்பட்டு இன்னைக்கே முடிஞ்சிடணும், இன்னைக்கே வந்துடணும், இன்னைக்கே பண்ணிடணும், இன்னைக்கே வந்து அவங்ககிட்ட படுத்துடணும், இந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பில்லி suniyam இதெல்லாம் பாக்குறப்ப உங்களோட அனுபவத்துல இருந்து இந்த பில்லி சுனியம்னா இதுதான், ஸோ நல்லதுக்காக பண்ணக்கூடியதான் நீங்க சொல்றீங்க பார்வையில.
பாரிஸ்ல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க, நீங்க அங்க கூட போய் கேட்டு பாருங்க.
ம்
அவங்களுக்கு பல்லு எடுப்பா இருக்கும், அவங்க கால்ல இருந்து புழு வந்துச்சு. செய்வனை செஞ்சு அவங்க கால்ல இருந்து அவங்கள நல்லா ஆக்குனது நான் தான். அப்போதான் நினச்சி, இந்த மாதிரி பணத்துக்காக செய்வனெல்லாம் செய்வாங்களா, உயிரை எடுப்பாங்களா அப்படின்னு. உயிரை எடுக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேது நம்ம அடுத்தது நம்மன்னு. இப்போ பாஸ் பாஸ்தால அதான் உண்மை. நீ எவ்வளோ பாஸ்டிங்காக போறீ, மறுநாள் பாஸ்டிங்காக வரேன் தான், அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம படுத்து எந்திரிச்சா நாளைக்கு உயிர் இல்லை. அதான் நான் முடிவு பண்ணேன், வாழ்க்கையில கெட்டது செய்யக்கூடாது, நல்லது செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும், நம்மளுடைய கர்மாக்களை தீர்க்கணும். இதுதான் உண்மை.
இந்த பில்லி சுனியத்துக்கு வந்து வைக்கிறாங்களே, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு முடி கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
முடி வச்சு செய்யறவங்களும் இருக்கிறாங்க, துணி வச்சு செய்யறவங்களும் இருக்கிறாங்க, போட்டோ வச்சு செய்யறவங்களும் இருக்கிறாங்க, புரியுங்களா? அஞ்சு ஹவர்ல அழிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதே அஞ்சு ஹவர்ல காப்பாத்துறவங்களும் இருக்கிறாங்க, அதே முடி வச்சு செய்யறவங்களும் திருப்பி அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆரம்பம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு இருக்கும், வெளிச்சம் இருந்தா இருட்டுன்னு ஒன்று இருக்கும், பள்ளம்னா மேடுன்னு இருக்கு, நீருன்னா நெருப்புன்னு இருக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆரம்பம்னா ஒரு முடிவுன்னு இருக்குது.
இந்த பில்லி suniyam வைக்கிறாங்களே, அவங்க வந்து நம்ம சொந்த பந்தங்களை தான் வைக்க முடியுமா, இல்ல யாரா யார் வேணா வைக்கலான்றாங்க?
யார் வேணாலும் வைக்கலாம். உன்னை எனக்கு பிடிக்கல பில்லி சொல்லி வச்சு தான் உன்னை சாவடிப்பேன், மற்றவங்க பேசிக்கிறது. இப்போ நீ ஒரு பெரிய ஆளு, சே என்ன இது, இவனை நீ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாடுபட்டு நீ மெல்ல மேலே ஒரு என்னடா இது இப்படி ஆயிட்டானே, இவன் நல்லா ஆயிட்டானே, இவனை ஒரு வழி பண்ணணும். அடுத்து என்ன எங்கே போவோம், எதனா ஒரு சூன்யம் போய் வைக்கணும் இவனுக்கு. அதுதான் மனுஷனோட இயல்பே அதுதான். இப்போ நடிகை மோகினி பேட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, யாரோ எனக்கு சூன்யம் வச்சுட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் சூன்யம் வைக்கிறது, பில்லி சூன்யம் வைக்கிறது, காத்து கருப்பு வைக்கிறதெல்லாம்.
அந்த பில்லி சுனியன்றது வந்து எவ்வளவு நாள் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நீடிக்கும், அதுக்கப்புறம் ரிட்டர்ன் அவங்களுக்கு ஆகுமா?
அவங்களுடைய தசா புத்தி, அவங்களுடைய ஆத்ம புத்தி எப்படி இருக்குதோ அதன்படி அடிச்சிடும். நம்ம தசா புத்தி நல்லா தான் நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதால நம்ம தசா புத்தி நல்லாம போயிடுச்சு நம்மள அடிச்சோம். அதுக்கு தான் குலதெய்வ வழிபாடு வேணும். அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு சாமி கும்பிட்றதுனா நம்ம வீட்டில் பூஜை ரூம் வைப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு நீட்டாக அடிக்கிறாங்க, சாமி படம் வச்சிடுறாங்க. அப்பெல்லாம் நம்ம பயபக்தியோடு இறங்கி சாமி கும்பிடுவோம். இப்பயும் கும்பிட்றவங்க இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்பெல்லாம் அவ்வளோதான், அவ்வளோதான். இதே கிருஷ்ணன் தான், அவ்வளோதான். கடவுளை மனசார வேணும். நம்ம செய்த கர்மா தீர்றது கடவுளை மனசார வேணும். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அங்காளம்மா இருந்தாலும் சரி, ஆண்டவராக இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். எல்லாமே ஆவலதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
ம்
அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ஆண்டவன் முதல்ல கொண்டு எல்லாமே ஆவல தான் ஸ்டார்ட் ஆகி வருது. ஆதியும் அந்தமும் கடவுள் தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெய்வம் தாய் தகப்பன் தான் அப்படின்னு தான் வரணும்.
நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, ஏதோ யாரோ செய்வன்னு வச்சுட்டாங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்ம தெரிஞ்சுக்கின்னா நம்மளுடைய செத்தவங்க இருக்காங்களே முன்னோர்கள், அவங்க வந்து நம்ம கனவுல காட்டுவாங்க. நாய் கடிக்கிற மாதிரி, வண்டு சுத்துற மாதிரி, நம்ம வீட்டுக்கு கருவண்டு, வவ்வால், கோட்டான் இதெல்லாம் வந்து புகுந்தா நம்மளுக்கு செய்வினை தான். செந்நாயும் வெள்ளை நாயும் கருப்பு நாயும் நம்ம வீட்டு வாசல் ஊழ விட்டாலே நம்மளுக்கு சாவு நிச்சயம்னு அர்த்தம்.
ம்
எவ்வளோ இருக்குது, எவ்வளோ அறிகுறிகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சில பேர் நல்லா தெரிஞ்சவங்க நம்ம எதனா கோயில் போல போவோம் அப்படின்னு. இப்போ ஒருத்தவங்க முந்தா நேற்று வந்தாங்க, அவங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணிருக்காங்க. எல்லா ரிப்போர்ட்லேயும் நார்மல் நார்மல் வந்து இங்கே வந்து நான் இப்படி கையப்பா வச்சு பார்த்தோன்னே சொல்லிட்டேன், போடி பைத்தியக்காரி செய்வன இருக்குது அப்படின்னு. நீ தூங்குறியா? தூங்கலை. அப்படியே நீ தூங்கினா வாந்தி எடுத்தேன். ஆமாம்மா வாந்தி எடுத்து ஃபர்ஸ்ட் இந்த செய்வனி வந்து எடுத்துக்கோ, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு நிறைய பேர் இருக்கும். அதை கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது, அதை பின்பற்றி வரவங்களுக்கு ஒரு கும்பல் இருக்குது.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் ஒரு நெகட்டிவ்னா ஒரு பாசிட்டிவ், பாசிட்டிவ்னா நெகட்டிவ்.
என்கிட்ட வந்து எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த
ஏன் பாரத்தை நான் எங்கே போய் இறக்குறது? அதுதான் உண்மை. எல்லாம் என்கிட்ட இறக்கிடுவாங்க, இப்படிமா அப்படிமான்னு. சில பேர்லாம் ஓன்னு அழுவாங்க கோவிலில். எனக்கு ரொம்ப மனசு வலிக்கும். நான் சொல்லுவேன் அழுவாதீங்கம்மா அப்படின்னு. நான் எல்லாரும் பாரத்தையும் எடுத்து போய் அவகிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். அது நாகூர் போனாலும் நாகூர் ஆண்டவர்கிட்ட சொல்லி பாத்தியா பண்ணுவேன். வேளாங்கண்ணி மாதா கிட்ட போனால் மாதா கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணுவேன். அங்காளம்மா கிட்ட போனால் அங்காளம்மா கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணுவேன். இவங்க பிரச்சனைலாம் தீர்த்து கொடுங்க. காத்தால எந்திரிச்சோடனே தலை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பூஜை ரூம்ல மாடியில் இருக்க பூவெல்லாம் பிச்சுட்டு வந்து தெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு கடவுளை வேண்டது நான் இதுதான்.
ம்
எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய வார்த்தை.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் மறு வார்த்தை.
ராசி இல்லாத வீடு, இந்த மாதிரிலாம் சொல்றாங்களா? அதெல்லாம் சரி பண்ண முடியுமா?
அதுதான் தெய்வங்கள். நவகிரகம் சுற்றணும்.
ம்.
ஒன்பது ராசினா அவங்க தான், அவங்கள சுற்றணும். சுண்டக்கடலை ஒரு கிரகத்துக்கு போடலாம், பச்சை பயிர் ஒரு கிரகத்துக்கு போடலாம், மூக்கடலை ஒரு கிரகத்துக்கு போடலாம், எள்ளு ஒரு கிரகத்துக்கு போடலாம், கொள்ளு ஒரு கிரகத்துக்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு பகவானுங்க இருக்கிறாங்க. சுக்கிர பகவான், குரு பகவான், சந்திர பகவான், சூரிய பகவான், கேது பகவான், ராகு பகவான், அந்த மாதிரி ஒவ்வொரு பகவான் நம்மளோட நேரத்தை பார்த்து அந்த மாதிரி கணிக்கிறது.
இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், அந்த வீட்டுல வந்து தூக்கு மாட்டி இறந்துருப்பாங்க சொல்லியிருப்பாங்க, பேய் வீடு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இப்ப என்ன, சில பேர் சில பேர் என்னன்னா வாடகை கம்மியா கிடைக்கும், அந்த அதனால அந்த வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் வந்து வேற வழி இல்லாம இந்த மாதிரி
அவங்களுடைய ஆத்மாக்கள் அங்க இருக்கும் மகனே, புரியுதா? நிறைவே என்ன சொல்றது, பேய் பிசாசுன்னு சொல்ல தெளிவா சொல்ற கேட்டுங்க. பேய் பிசாசு வந்து ஆக்சிடென்ட் சாகுறவங்க, இப்படியாப்பட்டவங்க தான் பேய் பிசாசு. கன்னி பொண்ணா சாகுறவங்க மோகினி. இதுதான் உண்மை. அவங்களுடைய ஆத்மாக்கள் அங்க சுத்தும். நம்மளுடைய ஆத்மா ஒரு அரிசியில ஆயிரம் துண்டோட தான் நம்மளுக்கு ஒரு ஆத்மா. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுதான் உண்மை. அதுக்குன்னு அது பேய் வீடாயிடாது. அந்த ஆத்மா அங்க சுத்தணும். அதை சரி பண்றதுக்கும் வழி உண்டு. நான் தான் சொன்னேனே, ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்குன்னு. அதுக்குன்னு ஒரு முடிவு இருக்கு.
சுடுகாட்டுல பேய் இருக்காதுன்னு சொன்னீங்களே, அது புதுசு.
கிடையாது. யார் சொன்னா சுடுகாட்டுல பேய் இருக்குன்னு? சுடுகாட்டுல பேய் கிடையாது, புரியுதுங்களா? செத்த ஆத்மாக்கள்லாம் வந்து முச்சிந்திலே விலகிடும். வெறும் நம்மளுடைய சரீரம் தான் போகும். போகும்போது ஹரிச்சந்திர பகவான், ஹரிச்சந்திர பகவான் யார்? அப்ப ஈஸ்வரன் தான், புரியுதுங்களா? அவர்கிட்ட வேதங்கள் சொல்லுவாங்க பாருங்க, சொல்லிட்டு தூக்கி போவாங்க பாருங்க. சுடுகாட்டுல பேய் இருக்காது.
நீங்க சுடுகாட்டுல வந்து நிறைய பூஜை எல்லாம் பண்ணிருக்கீங்க. நீங்க
எக்கச்சக்கமா பண்ணியிருக்கிறேன், இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சுடுகாட்டில் உட்காந்து சாப்பிடுவேன். என் பொண்ணு பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிடுவேன். வரிசையா பேய் பிடிச்சது, கழுப்புறது, கால் வீங்கினது, கை வீங்கினது, மூஞ்சி வீங்கினது, பெண் உறுப்புலேருந்து யூரோ அந்த பிளட்டு போகிறது, ஆண் உறுப்பு கட்டி வந்தது, எல்லாத்தையும் உட்கார செஞ்சுட்டு இருப்பேன் நான்.
இந்த நிறைவேறாத ஆசையோட இருக்கவங்களை வந்து நம்மளோட கனவுல வந்து சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்லி ஒரு பார்வை இருக்கும்.
<laughs> அது முக்தி அடைஞ்சவங்க, வயசானவங்க தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ஆஹ்
நிறைவேறாத சாப்பிட்டா பேயா வந்து புடிச்சிட்டு ஆடுறது. எனக்கு பீஸா கொடு, எனக்கு பர்கர் கொடு, எனக்கு கறி சாப்பாடு கொடு, எனக்கு புடவை கொடு, எனக்கு வளையல் கொடு, நான் எல்லாமே கொடுத்து தான் அனுப்புவேன்.
இந்த மாதிரி நடந்திருக்கு.
நீ வாமாங்க, நான் நேராகவே காட்டுறேன்னு சொல்லுவேன்.
ஒரு இல்ல புரியுது.
நான் மற்றவங்களும் ஃபேக்கெல்லாம் காட்ட மாட்டேன். என்னை சேனலுங்கெல்லாம் பெரிய பெரிய டிவி சேனல்லாம் கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து ஃபேக்காக பேச. என்னுடைய தகுதியை நான் இழக்க நான் விரும்பலை. பத்து பேர் வருவாங்க, பத்து பேர் பூஜைக்கு அங்கே போவாங்க, நீங்களும் வாங்க, நேச்சுரலாக நான் காட்டுறேன்.
ம் ம் கண்டிப்பா. ம்
பேய் ஆடுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு எப்படி, அந்த ஆம்பளை எப்படி இருக்கான்னு பாருங்க. பேய் ஆடும்போது அவங்க ரியாக்ஷன் எப்படி நீங்களே பாருங்க. மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, மக்களுக்கு எடுத்து போடுங்க.
கண்டிப்பா.
சொல்ற வாயில மண்ணாச்சும் போடுங்க, இல்லை சர்க்கரையாச்சும் போடுங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி பில்லி சுண்ணி வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது திரும்ப வரும். ஆனா திரும்ப வரும் தெரிஞ்சு ஏன் வைக்கிறாங்க? நான்
மகன் ஏவல் தான் ரிட்டர்ன் வரும்.
ஏவல்னு சொல்கிறது வந்து ஒரு உருவம். அதுக்கு வந்து அஞ்சு வகை ரத்தத்தை கொடுத்து அதை நம்ம ஏவி அனுப்புவாங்க. அனுப்பும்போது அவங்க அந்த ஏவலுக்கு அங்கே போகிறவங்களும் அங்கே வந்துட்டு ஆட்டு தலையோ இல்லை கோழி தலையோ போட்டுருவாங்க. போட்டால் நம்ம எங்கேருந்து ஏவி அனுப்புகிறோமோ அந்த ஏவல் போகும். போச்சுன்னா அந்த வீட்டுக்குன்னு அவங்கள போய் சித்திரவதை பண்ணும். அது வேலை அங்கே வந்து முடிஞ்சோடனே அந்த ஏவல் வந்துடும். அதை நல்லா தெரிஞ்சவங்க எங்களை மாதிரி இல்லை மற்றவங்கள மாதிரி இருந்தால் அந்த ஏவலை கட்டுக்கிட்டுருவாங்க.
ம் ம் இந்த ஆன்மீகத்தை வந்து இன்னும் சரியான மக்களுக்கு புரிதல் வேணும். ஆஹ் இன்னமும் வந்து ஒரு போலி சாமியார்கள்லாம் இருக்காங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன?
நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய மக்கள் தெய்வத்தை கும்பிட்றாங்க, புரியுதுங்களா?
ம்
நான் இப்போ சாமியார்னா நான் சாமி கிடையாது, என்னை வந்து கும்பிட்றது தெய்வத்தை.
ம்
நானே தெய்வத்தை கேட்டு தான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன். தெய்வத்தை நம்பணும், நம்ம கடவுளை நம்பணும். சில பேர் வந்துட்டு போடுறானுங்க, தெய்வமே இல்லை, இதெல்லாம் ஃபேக்கு. உண்மையை எடுத்து போட்டால் கூட இவங்க காசு கொடுத்து எவ்வளோ இவங்களை இந்த மாதிரி நடிக்க வச்சு போடுறானுங்க.
ம்
இப்போ ஒரு பொண்ணு வயசு பொண்ணு வயல வயசு பொம்பளை ஆடுது, அதுக்கு என்ன ஆசை? துணிலாம் விலகிட்டு ஆடணும் ஆசையா? ஆ, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்க வேணாம். விஞ்ஞானத்தை முடிஞ்சு மெய்ஞானம் இன்னும் எவ்வளோ இருக்குது, கண்டுபிடிக்கிறது இன்னும் எவ்வளோ உலகத்தில் இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் கூடிய சீக்கிரம் உங்க விரைவில் வரும். உலகம் அழிய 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 தெய்வ சக்திகள் மேலே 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 மெல்ல வரும்.
ஓகே. ஸோ இவ்வளவு நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி மகனே. எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லா குடும்பத்தும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.